Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் எண்பத்தி எட்டு. தாதா சாஹேப் வின்சுர்கர். ஸ்ரீ மாதவ்ராவ் தாதா சாஹேப் வின்சுர்கர் அக்கல்கோட் மாநிலத்தின் ஆட்சியாளர் பொறுப்பில் இருந்தார். அவர் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பரமபக்தர். சில சமயங்களில் ஸ்ரீ சுவாமிகள் அவருடைய வீட்டுக்கு செல்வார். அச்சமயங்களில் தாதா சாஹேப் ஸ்ரீ சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்து சோடச உபச்சாரங்கள் செய்து அவருக்கு உணவை ஊட்டிவிடுவார். அதற்கு பின்னர் தாதா சாஹேப் உணவருந்துவார். இரவு நேரங்களில் அவர் பஜனைகள் செய்வார். மகராஜ் சில சமயம் அந்த பஜனைகளில் கலந்து கொள்வார். தாதா சாஹேப்புக்கு தொடைப்பகுதியில் சிறிய அளவில் வெண்குஷ்டம் நோய் தாக்கியிருந்தது. அந்த நோய் மற்ற இடங்களுக்கு எல்லாம் பரவி விடுமோ என்று அவர் பயந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் ஸ்ரீ சுவாமிகளின் தரிசனத்திற்காக வந்திருந்த போது சுவாமி அன்று மிகுந்த சந்தோஷமான மனோநிலையில் இருந்தார். அவர் தன்னுடைய தொடைப்பகுதியில் இருக்கும் நோய் குணமாக பிரார்த்தனை செய்து கொண்டார். மகராஜ் அவரிடம், இதன் பெயர் என்ன என்று கேட்டதற்கு அனைவரும் வெண்குஷ்டம் என்று கூறுவார்கள் என்றனர். பின்னர் ஸ்ரீ சுவாமி மகராஜ் அவரிடம், உன் விரலில் இருப்பது என்ன என்று கேட்டதற்கு அவர் மோதிரம் என்று கூறியவுடன் அது என்ன கல் என்று கேட்டார். அது ஒரு வெள்ளைக்கல் மோதிரம். மகராஜ் உடனே அதை தூக்கி எறிந்துவிடு என்றார். முன்னூறு ரூபாய் மதிப்புள்ள மோதிரத்தை எப்படி தூக்கி எறிவது என்கின்ற யோஜனையில் அதை கழற்றி ஸ்ரீ சுவாமிகளின் விரலிலேயே அவர் அணிவித்தார். ஸ்ரீ சுவாமி அந்த மோதிரத்தை சோலப்பாவிடம் அளித்தார். அந்த மோதிரத்தை விற்று அந்த பணம் கோவிலுக்காகவும் மகராஜின் தேவைகளுக்காகவும் செலவழிக்கப்பட்டது. பின்னர் சில நாட்களுக்கு பிறகு தாதா சாஹேப் உடைய வெண்குஷ்டம் முற்றிலுமாக மறைந்து போனது. ஒரு நாள் வின்சுர்கர் தன்னுடைய அலுவலக வேலையை செய்து கொண்டிருந்த போது ஸ்ரீ சுவாமி மகராஜ் அங்கு வந்தார். அவரை கண்டவுடன் தன் நாற்காலியை விட்டு எழுந்து ஸ்ரீ சுவாமிகளை அங்கு அமருமாறு பணிந்தார். சில நேரங்களுக்கு ஸ்ரீ சுவாமிகள் அவருடன் உரையாடிவிட்டு, இப்போதே உன் மேஜை, நாற்காலி மற்றும் உன் பொருட்கள் அனைத்தையும் ஒட்டகத்தின் மேல் ஏற்றிக்கொண்டு கிளம்பு என்றார். வின்சுருகருக்கு ஏதும் புரியவில்லை. மகராஜ் எங்கே கிளம்ப சொல்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஸ்ரீ சுவாமி, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வணக்கம் தெரிவிக்கும் இடத்திற்கு செல் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். சில நாட்களுக்கு பிறகு தாதா சாஹேப்புக்கும் மாலோஜி ராவ் ராஜேவுக்கும் இடையே சண்டை மூண்டது.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அண்ணா சாஹேப் வின்சுர்கர் தாதா சாஹேப் வின்சுர்கர் மாநிலத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார். அதைத்தான் ஸ்ரீ சுவாமி அவருக்கு முன்பே உணர்த்தினார். கர்மாவின் பலன்களை அனைவரும் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். ஆனால் அனைத்தையும் முன்கூட்டியே தன் பக்தர்களுக்கு அறிவுறுத்தும் ஸ்ரீ சுவாமி சமர்த்தரின் பக்தர்களுக்கு கவலை ஏதாவது இருக்குமா என்ன? வாழ்க்கை என்னும் கடலை எளிதாக கடக்க ஸ்ரீ சுவாமிகளின் துணையை அனைவரும் நாடுவோமாக. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.